ஹாய்ங்க, welcome back to our channel farmer couple lifestyle. என்னடா இவ்வளோ சீக்கிரம் ஒரு மறுபடியும் ஒரு லாங் வீடியோ வந்துருச்சுன்னு பார்க்குறீங்களா? ஸோ உங்களோட ரெக்வஸ்ட்டு தாங்க எல்லாமே. ஸோ மட்டன் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருந்தோம் போன வாரம். அவ்வளோ ஒரு சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. மட்டன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா இந்த மாதிரி நல்லா டார்க் ரெட் கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுவரொட்டி வந்து சொல்லி வச்சுருந்தோம். ரிலேஷன் ஒருத்தவங்க மாமா அவங்க தான் வந்து கறி போடுறாங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா அது கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேராக இருக்குது. என்னோடய டைமும் என்னமோ ரெண்டு சுவரொட்டி வந்து கிடச்சிது. சரி இந்த வாரம் நமக்கு லக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டார் ஹஸ்பண்டு. ஒரு சுவரொட்டி பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் நூறுரூவா, உங்கள் ஊர் சைடில் எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் மட்டன் குழம்புனால எக்ஸ்ட்ராவாக நான் எப்போவுமே ஒரு ஒன்னே கால் கிளாஸ் தான் வந்து போடுவேன் அந்த கிளாஸில். இன்றைக்கி கொஞ்சம் ஒன்றரை டம்ளர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் போட்டிருக்கேன். இந்த மணி பிளான்ட் பார்த்திங்கன்னா அம்மா வந்து பண்ணையிலேருந்து கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. கதவுல வந்து டக்குன்னு தெரியாமல் அடித்ததில் வந்து இந்த இலை உதிர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து நல்லா சூப்பராக தழைஞ்சு வந்துட்டுருக்கு. கொஞ்சம் தழைஞ்சதுக்கப்புறம் கண்ணாடி கிளாஸில் வந்து போட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு அப்படியே காத்தாட ஜன்னலே வச்சாச்சு. இந்த சுவரொட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணி தான் நம்ம வந்து சுட்டு சாப்பிடணும். அதனால் அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் அதுக்கு தனியாக வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். சரி மட்டனை வந்து சாப் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா கட்டுரு வச்சு கத்தியில் கட் பண்ணோம் அப்படின்னா முக்கால் கிலோ மட்டனை கட் பண்ண கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஆகி போயிடும். அதனால் வந்து இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நானுமே கட் பண்ண ட்ரை பண்ணேன். பட்டு சரியாக வந்து வரலை, ரொம்ப லேட் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. கொஞ்சம் ரொம்ப நாளாக ஹஸ்பண்ட் கிட்ட வந்து நான் கேட்டுகிட்டே இருக்கேன், ஒரு நல்ல பெரிய கத்தியாக வந்து வாங்கி கொடுங்க, எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்லிட்டு. நீ ஏன் வந்து கில்லர் மாதிரி கத்தி கேட்டுகிட்டே இருக்கேன்னு அவரும் என்கிட்ட கேள்வி கேட்டே இருக்காரு. எனக்கு இந்த மாதிரி நான்வெஜ்லாம் வெட்டுறப்ப கொஞ்சம் பெரிய கத்தியாக இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நான் யோசிக்கிறேன். பட் குழந்தை இருக்கனால வேணாம், அது வந்து ஏதாவது ரிஸ்க் ஆயிரும், நம்ம ரொம்ப சேஃப்டியாகவே வச்சுட்ருக்க மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. வாசத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம குட்டி பிளாக்கி வந்து உள்ளே வந்துட்டு முடுக்கி விட்டாச்சு. ஏன்னா அது அந்த ஸ்மெல் வந்து பிடிச்சி பழகுச்சு அப்படின்னா போகவே போகாது. சரின்னு அதை வந்து முடுக்கி விட்டுட்டு நம்ம வந்து அருகாமணி எடுத்துகிட்டு வந்து அரிய ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு வருஷத்தில் கல்யாணம் ஆகி இந்த அஞ்சு வருஷத்தில் பார்த்திங்கன்னா ஒரு இதுதான் நான் தேர்ட் டைம்னு நினைக்கிறேன் இந்த அருகாமணி கையில் தொடுறது. ஏன்னா நான் அந்தளவுக்கு அதில் எனக்கு வரவே வராது. ஸோ எப்படி எடுத்துகிட்டு வந்து சீக்கிரமாக வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சாச்சு. ஃபஸ்ட் டைம் மட்டன் குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக வரும். ரொம்ப சிம்பிளாகவும் நான் வந்து சொல்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஆட் பண்ணிவிட்டு கடுகு மட்டும் போட்டுக்கோங்க. நம்ம வந்து வாஷ் பண்ணி சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்க மட்டனை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முடிஞ்ச வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்லேயே ரெடி பண்ணுங்கள். அஞ்சு ரூபா பாக்கெட்டில் கொடுக்குறது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரிஜினல் கிடையாது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், மட்டன் மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா கறி வந்து அந்த உருண்டு வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வர வரைக்கும் சும்மா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து விசிலுக்கு மேலேயே தாராளமாக ஒரு எயிட்டி பர்சன்ட் குக்காக விட்டுருங்க. பூண்டு விலை எவ்வளோ தான் அதிகமாக விற்றாலும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பேக்கெட் எப்படி அஞ்சு ரூபாய்க்கு தராங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கல்லுப்பு மஞ்சள் தூள் சேர்த்து அரைச்சி ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஒன் மந்த் வரைக்குமே தாராளமாக வரும். கிராமத்து ஸ்டைலில் எங்கள் அம்மா ஆத்தாலாம் எப்படி வந்து குழம்பு வைப்பாங்க அந்த மாதிரி தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஸோ ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு வாணலில் பார்த்தீங்கன்னா சீரகம், சோம்பு, மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அரிசி வந்து கிறிஸ்பினஸ்க்காக எப்போவுமே நம்ம வந்து இந்த மாதிரி வறுத்து அரைக்கிறதுக்கெலாம் அரிசி ஆட் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். பட்டை, கிராம்பு, ஒரே ஒரு லவங்கம் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி நான் மறந்துட்டேன், கடைசியாக தான் வறுத்து அரைச்சேன். நீங்கள் வந்து இது கூடவே சேர்த்தி நல்லா வந்து அரைச்சிட்டு தனியாக வந்து கொட்டி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு வர மிளகா தான் நான் வந்து காரத்துக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம மசாலா தான் ஆட் பண்ண போகிறோம், அதனால் வந்து காரத்துக்கு மிளகா அதிகமாக தேவையில்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு முக்கால் கிலோ மட்டனுக்கு நான் அரை கிலோவுக்கு மேலேயே வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுதான் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு பார்த்திங்கன்னா தக்காளி, கருவேப்பிலை, தேங்காயை வந்து இது கூட சேர்த்து தயவு செஞ்சு வணக்காதீங்க. அப்படி தான் பண்ணுவாங்க. பட் வந்து அது தேங்காய் ரொம்ப வந்து குக் பண்ணவும் கூடாது, கொதிக்க விடவும் கூடாது. ஸோ அதனால் வந்து தனியாக வந்து நம்ம வறுக்காமல் ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். கொர கொரப்பாக நம்ம அந்த மல்லி, சீரகம் இதெல்லாமே நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா, அதை கொர கொரப்பாக அரைச்சி வச்சுட்டு ஒன்ஸ் ஒரு பல்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆறுனதுக்கப்புறம் அதையும் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பேலன்ஸ் எடுத்து வச்சுருந்தேன், இல்லைனா கூட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக இதுக்கு கூட நீங்கள் ஒரு பெப்பர் மட்டும் ஆட் பண்ணி இந்த மட்டனை வேக வச்சுருந்தீங்கன்னா சூப்பாகவே தாராளமாக குடிச்சிக்கலாம். அவ்வளோ சூப்பராக எயிட்டி பர்சன்ட் குக் ஆகி வந்துருச்சு. நல்லா தாராளமாக ஒரு பெரிய பாத்திரமாக வச்சுக்கிறேன். இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சிருக்கனால இட்லிக்கு வந்து மட்டன் குழம்பு சூப்பராக இருக்கும். அதனால் நைட்டுக்கும் சேர்த்து தான் நான் குழம்பு பண்ண போகிறேன். எண்ணெய் மட்டும் விட்டுட்டு கடுகு சேர்த்திக்கோங்க, வேறு எதுவுமே வந்து தேவையில்லை. அந்த நம்ம குக் பண்ணி வச்சுருக்க மட்டனை வந்து அந்த தண்ணியோடு சேர்த்திடலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் தேங்காயை வந்து நம்ம தனியாக வந்து அரைச்சி வச்சுக்கலாம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா உப்பு போட்டுட்டு இந்த குழம்புல டேஸ்ட்டுக்கு வந்து மட்டன் மசாலா இல்லைன்னா கறி மசாலா தூள் இல்லைன்னா கரம் மசாலா, நான் வந்து மூணுமே கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த மூணுமேவும் நல்லாயிருக்கும், இல்லை ஏதாவது ஒன்று சேர்த்திக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். ஸோ இது மட்டும் போட்டு காரம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து தண்ணியாட்டு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. தேங்காய் ஊற்றுனா கண்டிப்பாக கெட்டியாயிரும். தேங்காய் ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கொதி தான் விடணும், ஆஃப் பண்ணிடணும். நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா மல்லித்தழை தூவி விட்டுருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். மல்லித்தழை இல்லைனா கூட ஸ்கிப் பண்ணிடலாம். நார்மலாகவே மட்டன் குழம்பு டேஸ்ட்டாக தான் இருக்கும். சூப்பராக ஹண்ட்ரட் பர்சன்ட் குக் ஆகி வந்துருச்சு. கறியுமே பார்த்தீங்கன்னா செலக்டடாக அவ்வளோ சூப்பராக போட்டு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி முக்கியமாக நான்வெஜ் எடுத்ததுக்கான பெரிய ரீசனே பார்த்தீங்கன்னா தம்பி வந்து நோம்பி சாட்டியிருந்தப்ப அவனுக்கு சரியில்லை உடம்பு, அதனால் வந்து சாப்பாடல. சரி அவன் ரொம்ப அன்றைக்கி வந்து ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு அவனுக்காக தான் எடுத்திருந்தேன். கடைசியில் அம்மாவும் இன்றைக்கி நாட்டுக்கோழி அடிச்சிருக்குன்னு கூப்பிட்டாங்க. நான் வந்து இன்றைக்கி மட்டன் எடுத்துருக்கனால வரலன்னு சொல்லிட்டு நைட் வந்து அம்மா குழம்பு வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அதை வந்து நைட் சாப்பிட்டுக்கிட்டோம்.
தம்பிக்கு பார்த்தீங்கன்னா ஈரல், எலும்பு இந்த மாதிரி அவனுக்கு எலும்பு கறி ஈரல்லாம் ரொம்ப பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு செலக்டடாக போட்டுட்டு நம்மளுமே இன்னைக்கு கொஞ்சம் தாராளமாக தான் ரைஸ் எடுத்திருக்கேன். ப்ரெக்னென்சி டைமில் முடிஞ்ச வரைக்கும் ரைஸை கம்மி பண்ணிக்கோங்க. நம்மளோட வெயிட் கெயினை வந்து அது அதிகமாகாமல் பார்த்துக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒரு நாள் தானே, என்ன ஆகிட போது கொஞ்சம் குழம்பு டேஸ்ட்டுக்கு சாப்பிட்டுக்கலாமேன்னு தாராளமாக தான் போட்டிருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் குழம்பு வைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு vlogல பார்க்கலாம். டாடா.